அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸு, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை எடுக்கிறதுக்காக தான் போயிருந்தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஆல்ரெடி மானிட்டைஸ் ஆயிடுச்சுன்னு உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்லியிருக்கேன்னா, அதுலேருந்து கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு பின் நம்பர் வந்துருந்துச்சு. இதை போட்டால் தான் நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன சொல்கிறது போவோம்ல, அதனால வந்துட்டு இது கொடுத்துருக்காங்க போல் இருக்குது. மாஷால்லா இன்றைக்கி தான் எனக்கு வந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி தான் எனக்கு வந்துச்சு. எப்படி சொல்கிறது, நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு இந்த பின் நம்பர் போட்டால் தான் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் போவோம்ல, அதனால் நமக்கு வந்திருக்கு. மாஷால்லா நம்ம வந்துட்டு செகண்ட் ஸ்டெப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபஸ்ட் ஆ தேர்ட் ஸ்டெப், இது சொல்லப்போனால் தேர்ட் ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு வந்துட்டு four thousand watch hours, thousand சப்ஸ்கிரைபர்ஸாக. அப்புறமா பார்த்தீங்கன்னா அது எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் மானிட்டைஸ் ஆகணும்ல, அந்த பிரச்சனை. இப்போ வந்துட்டு அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நிறையா ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதை முடிச்சதுக்கப்புறமா தான் நம்ம அட்ரஸ் கேட்பாங்க. அதுக்கு அங்கே வந்துட்டு இந்த மாதிரி பின் அனுப்புவாங்க போல் இருக்குது. நானும் வரும் வரும்னு சொல்லிட்டு எப்படி இதை அனுப்பிச்சு ஒரு டூ வீக்ஸ் கிட்டே ஆயிடுச்சா, ஐயோ ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டோம் போல் இருக்குது, அவ்வளோதான் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு காலையில் வந்துருச்சு. நானே டூ டேஸாக கொஞ்சம் அப்செட்டாக இருந்தேன், உங்ககிட்ட ஷே ஷேர் பண்ணியிருந்தேன்ல, அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் சொல்லிட்டு இதை அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இது பார்த்தோன்னே கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு ஒன்று சக்ஸஸ் பண்ணியிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா அந்த youtubeலேருந்து நமக்கு வந்தது கூகுள் ஆட்சென்ஸ். இதில் ஒரு பின் நம்பர் இருக்குது, அதை போட்டு தான் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் போல் இருக்குது. நமக்கு ஒரு ரூபா கூட வரல, இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதை ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்ல, அதனால் வந்துட்டு இதை ஆக்டிவேட் பண்ணணும். எப்படி சொல்கிறது, ஆப்வியஸ்லி சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் டாலர் வந்ததுக்கப்புறமா தான் நமக்கு மானிட்டைஸ் ஆ சாரி மானிட்டைஸ் ஆகி ஹண்ட்ரட் டாலர் ஆனதுக்கப்புறமா தான் நமக்கு வந்துட்டு இன்கம் வர ஸ்டார்ட் ஆகும்ல, அதுக்கான ஸ்டெப் தான் இது. இன்ஷால்லா சீக்கிரமாக ஹண்ட்ரட் டாலர் வந்துடும். அதுவாக பண்ணிக்கலாம். நம்ம ரெகுலராக வீடியோ கண்டினியூஸாக போடலாம். அப்புறமா நிறையா குட்டி குட்டி என்ன மாதிரி குட்டி குட்டியாக சேனல் வச்சுருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு கேட்டாங்க, நீங்கள் எதில் எடிட் பண்ணுவீங்க சிஸ்டர், என்ன மாதிரியெல்லாம் எடிட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. அவங்க கே அவங்கக்கிட்ட என்னால் மெசேஜில் சொல்ல முடியலை. நான் முடிஞ்ச வரைக்கும் குட்டி குட்டியாக சொல்லியிருக்கேன். நான் என்ன ஆப்பில் எடிட் பண்ணுவேன்னா, இன்ஷாட் இருக்கும்ல, அதில் தான் எடிட் பண்ணுவேன். அதான் பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரீ கூட, அதனால் வந்துட்டு அதிலே நான் எடிட் பண்ணிக்கிறது. ஸ்டாண்டில் ஃபிக் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் ஸ்டாண்ட் இல்லை, செல்ஃபி ஸ்டாண்ட் இருக்கும்ல, அதில் தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் சொல்கிறேன், சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி சிஸ்டர் உங்கள் சேனலை இம்ப்ரூவ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு shorts போடுங்க, அப்புறமா லாங் வீடியோ வந்துட்டு கொஞ்சம் எடுத்து போட ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா youtube பேஜில் வந்துட்டு நம்ம வீடியோ வரும்ல, எல்லாரோட வீடியோ வரும்ல, அதே மாதிரி நம்ம வீடியோவும் ஃப்ரண்ட்டில் வர ஸ்டார்ட் ஆகுமா, அப்புறமா எல்லோரும் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
நீங்கள் எப்படி எடிட் பண்ணுறீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு shorts இருக்கும்ல, அதில் தான் எடிட் பண்ணுவேன். பெருசாக எனக்கெல்லாம் எடிட் பண்ண தெரியாது. நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த you tech சேனல்னு நினைக்கிறேன், அந்த youtube பற்றி நம்ம எப்படி எடிட் பண்ணணும், எப்படி தம்ப்நெயில் வைக்கணும், எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படிலாம் சொல்லி தருவாங்கல்ல, அவங்க சேனலை பார்த்து பார்த்து தான் நான் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டேன்னா கற்றுக்கிட்டு தான் ஒரு ஸ்டெப்பாக நான் வந்துட்டு செய்வேன். ஏன்னா நம்ம எனக்கும் அவ்வளோவா எடிட் பண்ண தெரியாது. அதனால தான் எது ஃப்ரீயாக இருக்கும் அந்த ஆப்பு அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சேனலில் தான் நான் வந்துட்டு பார்த்து கற்றுக்கிட்டேன். உங்களுக்கு ஏதாவது வேணும், தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணணும், எடிட் பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி சேனலை பார்த்து கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், உங்களுக்கு எது வருமோ அதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாலே இன்ஷால்லா வந்துட்டு நிறையா ரீச் கிடைக்கும்னு ஒரு சிஸ்டர் எனக்கு சொன்னாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்ல, அதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் இப்போது ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. இந்த கூகுள் ஆட்சென்ஸ் வந்தோடனே ஃபஸ்ட்டு உங்ககிட்ட வந்துட்டு என்ன சொல்கிறது, ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. நிறைய பேர் மானிட்டைஸ் ஆயிடுச்சா, சேல்ரி வந்துருச்சா, திருப்பி திருப்பி நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், சேல்ரி வந்தால் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டுருவேன். இந்த ஆட்சென்ஸ் பின்னுக்கே நான் வீடியோ போடுறேன்னா சேல்ரி வந்தால் வீடியோ போட மாட்டேன்னா இன்ஷால்லா வந்துட்டு வீடியோ போடுவேன். அப்புறமா என் ஹஸ்பண்ட் பேர் வந்துட்டு வீரருன்றனால நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அவங்க ஹிந்துவான்னு சொல்லிட்டு. அவங்க செல்ல பேர் வந்துட்டு வீரர். அவங்க அம்மா அப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாருமே அப்படி தான் கூப்பிடுறாங்களா, நான் நானுமே அப்படி தான் கூப்பிடுவேன். அதனால் அவங்க உண்மையான பேர் வந்துட்டு அப்துல்லா, அவங்க முஸ்லீம் தான். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஹிந்துவா ஹிந்துவான்னு சொல்லிட்டு, இல்லை அவங்க முஸ்லீம் தான். அவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு பழகுனதுனால அதே அப்படி கண்டினியூஸாக நாங்களும் கூப்பிட்டுட்டோமா. அதனால தான் சில பேர் டவுட்டு, வீரர்ன்றனால அவங்களுக்கு சில பேர் டவுட் வந்து கேட்டிருக்காங்க. அவங்க பேர் வந்துட்டு அப்துல்லா. எதுக்கு சிஸ்டர் வந்துட்டு ஜாபை குவிட் பண்ணுறீங்க, சாரி சாரி ஜாப்ன்ற கடையை விட போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. ஆமாம் ஆமாம் சிஸ்டர், அவங்க வேறு ஜாப் போக போகிறாங்களா, அதனால வந்துட்டு கடையை விட போகிறாங்க, அவ்வளோதான். பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை இருக்குல்ல, அதனால் வந்துட்டு அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை. ஒன்று போனால் இன்னொரு ஜாப், நல்ல ஜாப் இன்ஷால்லா கிடைக்கும். துவா பண்ணிக்கோங்க, வர ஜாப்லேயும் எப்படி சொல்கிறது சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு இன்ஷால்லா துவா பண்ணிக்கோங்க. நான் சொன்னதில் உங்களுக்கு புரிஞ்சிச்சான்னு எனக்கு தெரியலை. நான் இப்படி தான் எடிட் பண்ணி வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டுமே எனக்கும் அவ்வளோவா ரீச் இல்லை சிஸ்டர். நீங்களும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா, அவங்க கேட்குறாங்க என்கிட்ட நீங்கள் எப்படி இம்ப்ரூவ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு எனக்குமே அவ்வளோ ரீச்லாம் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் இந்த எப்படி சொல்கிறது, இந்த கூகுளில் என்ன சொல்கிறது, இந்த ஆட் பின் வரவே எனக்கு சொன்ன மாதிரி ஃபோர் இயர்ஸ் ஆகிருக்கு. ஆனால் செவன் மந்த்ஸாக தான் நான் கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். ஃபோர் இயர்ஸ் முன்னாடி இப்படி தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நமக்கு ரீச்சே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அப்புறமா செவன் மந்த்ஸாக தான் கண்டினியூஸாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்கிறது, இப்போ ஒரு டூ டேஸாக வந்துட்டு கொஞ்சம் ஒர்க் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தனால என்னென்னு வைங்களேன், கண்டினியூஸாக டெய்லி ஏதாவது ஒரு ஷார்ட்டாவது shorts ஷார்ட்ஸாவது போட்டிருப்பேன், இல்லைன்னா வீடியோவாவது போட்டிருப்பேன். இதை வந்துட்டு நான் ரெகுலராகவே வச்சுட்டு இருந்திருப்பேன். டூ டேஸில் கூட நான் ஏதாவது ஒரு ஷார்ட் போடணுமேனு சொல்லிட்டு எடிட் பண்ணி உங்களுக்கு போட்டிருப்பேன். அந்த மாதிரி தான் டெய்லி நம்ம வந்துட்டு ஒன் day கூட ஸ்கிப் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் போட்டுட்ருப்பேன். நீங்கள் வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கும்ல அந்த ஆப்பில் எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் இப்போ வரைக்கும் அப்படி தான் எடிட் பண்ணுறேன். shorts ன்னு இருக்கும்ல அந்த ஆப்பில் தான் வந்துட்டு இன்ஷாட் இன்ஷாட்டுன்னு ஒரு ஆப் இருக்கும்ல, அதில் தான் எடிட் பண்ணுவேன். மாஷால்லா அதில் நல்லா எடிட் பண்ணலாம். அது அதில் எப்படி எடிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கூட வீடியோஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்துட்டு இது பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு மெசேஜில் வந்துட்டு இவ்வளோ உங்களுக்கு நான் சொல்ல முடியலையா, அதனால தான் குட்டி குட்டியாக சொல்லுவேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. யாராவது புதுசாக வந்துட்டு ட்ரை பண்ணுறீங்கன்னா மோஸ்ட்லி நிறையா சேனல் இருக்குது. நம்ம எப்படி எடிட் பண்ணுறது, எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, எப்படி மியூசிக் ஆட் பண்ணுறது, அப்புறம் இன்ஸ்டாகிராமில் இருக்கிறத எடிட் பண்ணி இங்கே போடலாமா சிஸ்டர்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அப்படி போடக்கூடாது சிஸ்டர். சம்டைம்ஸ் வந்துட்டு காப்பிரைட் வந்துருச்சுன்னு வைங்களேன், நம்ம சேனலுக்கு தான் ப்ராப்ளமாக இருக்கும். நான் இன்ஸ்டாகிராமில் எடிட் பண்ணால் கூட இங்கே யூஸ் the சவுண்டுன்னு ஒன்று ஒன்று இருக்கும்ல நம்ம youtube பில், அதில் வச்சு தான் நான் வந்துட்டு சவுண்டு வச்சுட்டு சாங்ஸ் வந்துட்டு எப்படி சொல்கிறது, சாங்ஸ் வந்துட்டு அதில் தான் நான் வந்துட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு அப்லோட் பண்ணுவேன். அப்படி பண்ணிங்கன்னா பிரச்சனை இருக்காது. நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயே அந்த சாங்கை வந்துட்டு அப்படியே இருக்கும்ல டவுன்லோட் பண்ணி போட்டோம்னா சம்டைம்ஸ் வந்துட்டு காப்பிரைட் வருமா, அது நம்ம சேனலுக்கு வந்துட்டு ப்ராப்ளம் வரவும் நிறைய சான்ஸ் இருக்குது. அப்புறம் நிறைய பேர் அஃப்ரா குட்டிக்கும் அஃப்ரின் பாப்பாவுக்கும் துவா பண்ணீங்க. மாஷா அல்லாஹ், ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி எங்கள் ஃபேமிலிக்கும் துவா பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் வந்துட்டு நான் வந்துட்டு இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் போயிருக்கேன்னா அதே மாதிரி இன்னொரு ஸ்டெப் போகும்போது உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் எப்படி நான் இவ்வளோ daily வீடியோ போட்டு எனக்கு வந்துட்டு daily ஒரு ஒரு டாலராக தான் ஏறிட்டுருக்கு. எப்படியும் நூறு டாலர் வந்துடும். நூறு நாளைக்குள்ளே நூறு டாலர் வந்துடும்ல. நூறு நாளைக்குள்ளே எப்படியும் நான் வீடியோ போட்டுருவேன். நம்பிக்கை, நான் என்ன சொல்கிறது, அப்படியே ட்ரஸ்ட் பண்ணுறேன். நான் daily வீடியோ போட்டு எப்படியாவது ரீச் பண்ணிடுவேன். அப்புறமா என் பர்த்டேக்கும் கூட நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப thanks. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறமா நம்ம சேனலில் என்னென்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ரெசிபி வீடியோ, உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு நல்லா செஞ்சு வீடியோ போடுறேன். அப்புறம் என்னென்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை என்ன சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் என் சேனலை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறவேன்ல, அதனால தான். ஏன்னா நீங்கள் தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடணும்ல, அதனால தான். அப்புறம் அவ்வளோதான். நிறையா குட்டி குட்டி கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் நிறையா இருக்குது. அதனால நான் எதுக்கும் ரிப்ளை பண்ணலை. இன்றைக்கி நான் வந்தது பார்த்தீங்கன்னா இந்த கூகுள் ஆட்ஸ் வந்துச்சுல்ல, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஹாப்பி.
எல்லாமே உங்களால் தான். நீங்கள் என் வீடியோ பார்க்குறனால தான் என்னால் ரீச் பண்ண முடிஞ்சிச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா வந்துட்டு இன்னும் நல்ல நல்ல வீடியோலாம் நான் போட ட்ரை பண்ணுறேன். எல்லோரும் சொல்கிற மாதிரி நல்லா யோசிச்சு வீடியோ போடு யாசிர், நல்லா யோசிச்சு வீடியோ போடு யாசிர், நிறைய பேர் என்கரேஜ் பண்ணுறாங்க இப்போல்லாம் என்னைய. உண்மையாக சொல்லப்போனால் எப்படி சொல்கிறது, நம்மளை என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே. நம்மளை கஷ்டப்படுத்துகிறவங்களையும் சொல்லணும், நம்மளை என்கரேஜ் பண்ணுறவங்களையும் சொல்லணும்ல. இப்போல்லாம் நிறைய பேர் என்னை என்கரேஜ் பண்ணுறாங்க. நேற்று நான் கல்யாணத்துக்கு போயிருந்தாலும் என் சிஸ்டர் எல்லாருமே என்கரேஜ் பண்ணாங்க. இன்னும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கா, டிஃப்ரெண்ட்டாக யோசித்து வீடியோ போடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நேற்று பார்த்தீங்களா, அது என்னோடய ரெண்டு கசின் சிஸ்டரு. ஒன்று எங்கள் சின்னம்மா பொண்ணு, இன்னொன்று எங்கள் சச்சா பொண்ணு. எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க பொண்ணு, ஒன்று எங்கள் அத்தா கூட பிறந்தவங்க பொண்ணு. ஆனால் நாங்கள் எப்பயுமே க்ளோஸாக தான் இருப்போம். மாஷால்லா கடைசி வரைக்கும் அதே மாதிரியே க்ளோஸாக இருக்கணும். அது என்னமோ ரிலேட்டிவ் கூட இருந்தாலே ஒரு மாதிரி எப்பயாவது பார்க்குறோமா, நம்ம வீட்டிலே இருக்கோம்ல, எப்பயாவது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ல. நேற்று வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், அக்கா தங்கச்சி சேர்ந்தா சொல்லவா வேணும், அந்த மாதிரி தான் நல்லா ஹாப்பியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இதே மாதிரியே கடைசி வரைக்கும் இருக்கணும். அவங்களாம் அவெல்லாம் கூட எனக்கு நல்லா என்கரேஜ் பண்ண, என் தங்கச்சிங்க தான் ரெண்டு பேருமே, என் தங்கச்சிங்க தான் ரெண்டு பேருமே எனக்கு நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு பண்ணியாசு, இப்படி இப்போல்லாம் சேனல் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறாங்கல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி நீயும் டிஃப்ரெண்ட்டாக யோசின்னு சொல்லிட்டு நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஐடியா கொடுங்க. அப்புறமா ஏதாவது எப்படி சொல்கிறது, ப்ரொமோஷன் இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறமா ஏதாவது ப்ரொமோஷன் எப்படி சொல்கிறது, ப்ரொமோஷன் பண்ணலாமான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா ரெண்டு மூணு ப்ரொமோஷன் வந்துச்சா, நான் பண்ணலை, எனக்கு பயம் பயமாக இருந்துச்சு. அதனால் நான் பயந்துக்கிட்டு பண்ணலை. அந்த மாதிரி வீடியோ பண்ணலாமா, எனக்கு என்ன ரிஸ்க்குன்னா எப்படி சொல்கிறது, ஃபேக்கா உண்மையாக பொய்யான்னு தெரியாதுல்ல. அதனால் வந்துட்டு அதை பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால் நான் பண்ணலை. எந்த மாதிரி ப்ரொமோஷன் வீடியோ பண்ணலாம் அந்த மாதிரி கூட எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம சேனல் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்ல, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருப்பாங்க இந்த சேனல், எப்படி சொல்கிறது, இந்த இதை பற்றி தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்கள்ல, அதனால தான் நான் கேட்குறேன். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு பிடிச்சிருந்துச்சு நம்ம சேனலு, சரி கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகட்டும்னு சொல்லிட்டு டிப் டிப்ஸ் எல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் கேட்குறேன். எனக்கு ஒரு டிப்ஸ் சொன்னவங்களையும் பற்றியும் சொல்லணும்ல. எனக்கு வந்துட்டு டிப்ஸ் சொன்னவங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு எனக்கு யார் அந்த மாதிரி டிப்ஸ் சொன்னாங்கன்னா, Tamil girl May married in Kashmir. அந்த ஒழுங்காக சொல்ல வராதுல்ல, அதனால தான் நான் வந்துட்டு அவங்க நேமை பார்த்துட்டு வந்தேன். அவங்க எப்படி சொல்கிறது, ராமேஸ்வரம் தான் அவங்களுமே. ஆனால் அவங்க கல்யாணம் ஆகி காஷ்மீரில் செட்டில் ஆகியிருக்காங்கல்ல. அவங்க அவங்கக்கிட்ட தான் நிறையா டிப்ஸ் எல்லாம் நான் கேட்டிருக்கேன். அந்த சிஸ்டருமே மஷாலா வந்துட்டு நான் கேட்குறதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணியிருக்காங்க எனக்கு. அவங்க தான் மோஸ்ட்லி உங்களுக்கு என்ன வருமோ அது பண்ணுங்கள் சிஸ்டர். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த கார்டனிங்லாம் வரும், ஆனால் நான் அதில் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறேன். உங்களுக்கு என்ன வருமோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பண்ணுங்கள், இன்ஷால்லா வந்துட்டு ரீச் ஆகும். அந்த மாதிரி வந்துட்டு எனக்கு நிறையா வந்துட்டு எப்படி சொல்கிறது, அட்வைஸ் கொடுத்தாங்க. அப்புறமா அப்லோட் பண்ணுறத நைட் அப்லோட் ப அப்லோட் பண்ணுங்கள் சிஸ்டர், ரீச் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்களுமே யாராவது அப்படி இருந்தீங்கன்னா நைட் அப்லோட் பண்ணிங்கன்னா மோஸ்ட்லி வந்துட்டு நல்லா வியூஸ் போகும். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம போகிறத விட கொஞ்சம் பெட்டராக போகும். அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அந்த சிஸ்டருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அவங்க வீடியோஸுமே சூப்பராக இருக்கும். அவங்க என்ன சொல்கிறது, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்கு. எப்படி சொல்கிறது, எல்லா இடத்துக்குமே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிலாம் கூட போட்டிருக்காங்க. அமரன் படம் இருக்கும்ல, அந்த இடத்தெல்லாம் கூட அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி போட்டிருக்காங்க. அவங்க வீடியோஸும் சூப்பராக இருக்கும். அவங்க லாங்குவேஜுமே நல்லாயிருக்கும், சேனலுமே நல்லா நேச்சுரலாக இருக்கும். நீங்களும் கூட போய் பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அவங்க சேனல் பேர் வந்துட்டு Tamil girl married in Kashmir. Already நிறைய பேர் பார்த்துருந்தாலும் வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அவங்க நல்லா vlog பண்ணுவாங்க. அவங்கள தான் மோஸ்ட்லி வந்துட்டு நான் பார்த்துக்கிருவேன். அல்ஹம்துலில்லா, ரொம்ப ஹாப்பி. இதை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறதுக்காக தான் உங்ககிட்ட நான் வந்துட்டு பேசலான்னு வந்தேன். அல்ஹம்துலில்லா, நீங்களும் துவா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் வீடியோ நம்ம சேனலில் என்ன மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்ஷால்லா சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அப்புறம் என் பிறந்தநாளைக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருக்கேன்ல. அப்புறமா மீன் மசாலா, தோசை மாவு அதெல்லாம் கேட்டிருக்கீங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்ம அஃப்ரா குட்டி குட்டியாக இருக்காங்களா, அதனால் அவங்களையும் பார்த்துட்டு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா, அதனால தான் லேட் ஆச்சு. இன்ஷால்லா வந்துட்டு கரம் மசாலா, மாவு அரைக்கிறது, மீன் மசாலா அதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நிறைய ரெசிபி வீடியோ கூட கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் இன்ஷால்லா ஒவ்வொன்றா நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதான்.